நம்ம எச்சில் இருந்தா பல பேர் இங்க கட்சி நடத்திட்டு இருப்பான். பிறப்பு ஒக்கும்னு சொல்றது முதல்ல நம்ம தான்.
நேற்று நாம் தமிழர் கூட்டத்தில் பேசிய ஒருங்கிணைப்பாளர் சீமான் தவெக தலைவர் விஜயை கடுமையாக விமர்சனம் செய்துள்ளார்.
நம்ம எச்சில் இருந்தா பல பேர் இங்க கட்சி நடத்திட்டு இருப்பான். பிறப்பு ஒக்கும்னு சொல்றது முதல்ல நம்ம தான். கொடியை கூட வேற வண்ணத்துல வடிவமைக்க முடியல, அதே சிவப்பு மஞ்சள் தான், தூய சக்தி. அதனால என்ன, ஜனநாயகன் படத்துக்கு பிளாக் டிக்கெட் கிடையாது, எல்லாருக்கும் உள்ள டிக்கெட் தான். அது தூய சக்தி, பிளாக்ல விற்காது, டிக்கெட் விற்காது. இது ஒரு கொடுமை, கொடுமை. எங்க அண்ணன் பழனி பாபா சொல்ற, வீர மக்களை போற்றுங்கடா, வீரர்களை படிங்கடா, வீர வரலாறை படிச்சா அவன் பின்னாடி போங்கடா, நடிகை பின்னாடி போய் சுத்தாதீங்கடா. யாரு? பழனி பாபாங்கிற புரட்சியாளர். அவனை முஸ்லீம்ன்றது துலுக்கு பயலுக்குதுன்னு அவன் நாடா, அவனை ஆப்கானிஸ்தானுக்கு போய் சொல்லு. யாரு? நம்ம ஐயா, ஒரு போக்கு சமூக சீர்திருத்தவாதி நம்ம ஐயா ஈவேரா தான். இந்த ஆர் எஸ் எஸ் காரன் கூட எங்களை பாகிஸ்தானுக்கு தான் போய் சொன்னான், இவன் ஆப்கானிஸ்தானுக்கு போய் சொல்லிடுறாப்புல, நம்மளை கேட்கிறாப்புல, இது அவன் நாடா, அவனுக்கு இந்த நாட்டுக்கு என்ன சம்பந்தம்? அது இருக்கட்டும், உனக்கு இந்த நாட்டுக்கு முதல்ல என்ன சம்பந்தம்? நீ யாரு முதல்ல? மேடையில இப்படி உட்கார்ந்துகிட்டவரு இப்படி உட்கார்ந்துகிட்டு முன்னாடி இருக்கிற தமிழங்களை பார்த்து, உன்னைய பாப்பா பாட்டிமான்னு எழுதிட்டானே, தமிழன் தாசிமான்னு எழுதிட்டானே, தமிழன் வேசிமான்னு எழுதிட்டானே, தமிழன் உன்னைய சூத்திரன் எழுதிட்டானே, பிராமணன் எழுதிட்டானே, பாப்பா எழுதிட்டானேன்னு. எந்த சாஸ்திரத்துல தமிழன் தாசிமான்னு எழுதியிருக்கு? நல்லா கவனிச்சுக்க.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.